அவர் வைத்த குற்றச்சாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டையே உலுக்கிடுச்சு.
கண்டிப்பாக.
ஸோ annamalai ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ஒவ்வொருவராக வந்து தமிழகத்தில் வந்து அதிகாரிகளுக்கு மரியாதை இல்லைன்ட்டு. நம்ம இதெல்லாம் பற்றி நம்ம இன்டெப்த்தாக கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது சுந்தரேசன் பற்றின வரலாறு வந்து பல திடுக்கிடும் தகவல்களை கொடுத்துருக்கு. திடுக்கிடும் தகவல்ன்றதை விட திடுக்கிடும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு. அது என்னன்னு நம்ம காதர் சொல்லுவாரு. சொல்லு மாப்ள.
அதாவது நேற்று காலையில் பரபரப்பாக்கிட்டார் சுந்தரேசன் அவர்கள். நடந்து போய் அதை ஒரு வீடியோ எடுத்து அது சமூக வலைதளங்கள், தொலைக்காட்சிகள் மற்றும் எல்லா சேனல்லையுமே அந்த நிகழ்ச்சி வந்து அந்த சம்பவம் ஒளிபரப்பாகி பரபரப்பாகி போய் என்னடா ஒரு டிஎஸ்பிக்கு இப்படி ஒரு நிலையா, அப்போ சாதாரண கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டரு இவங்களுக்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு பரிதாபத்தையும் ஒரு சின்ன கோபத்தையும் அனுதாபத்தையும் ஒரு கோபத்தையுமே உண்டு பண்ணுச்சு.
அனுதாபத்தையும்.
இது எப்படி பார்க்கணும்னா, இப்போ சுந்தரேசன் அவர்கள் அதுக்கப்புறம்